ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, அதுவும் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியானது முடிஞ்சிச்சா இல்லையா அப்படின்னே வந்து இன்னும் தெரியாமல் குழப்பத்தில் தான் இருக்காங்க. ஸோ இந்த சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட போகுதா? சனி பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆயிட்டாரு நவம்பர் 28லேயே. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வந்து இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக புதிய ஆங்கில மாதமான டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு தனி நபருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நடந்த விஷயங்கள், நடக்க போகக்கூடிய விஷயங்கள், இப்படி எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிரகமைப்புகளின் மூலமாக மட்டுமே வந்து இயங்கிட்டே இருக்குது. ஸோ முதல்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது, கிரகநிலைகளுக்கு ஏற்ப தான் அந்த ராசிக்காரர்களுக்கு பலன்களானது இருக்கும். இது பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். ஸோ 50லேருந்து 60% வந்து சரியாக இருக்கும். இதை தாண்டி நீங்கள் முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்றவங்களாம் மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ப்ளே ஆகக்கூடிய நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக பார்த்து சொல்லிடுவாங்க. நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவுல மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு பிறந்ததே பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக தான் இருந்தது. ஏன்னா அதில் அந்த ஆண்டினுடைய முதல் பாதியிலேயே ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு. ஏழரை சனி முதல் பாதியில முடிஞ்சிருந்தாலுமே கூட இன்னுமே சனி பகவான் உங்களுக்கு தொடர்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா ஏழரை சனி வந்து வக்ரமாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதே போல் குரு பகவானும் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தோடையும் இறக்கத்தோடையும் தான் இருக்கும். சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் நெருக்கடிகளை பார்த்துருக்கிறதுக்கும் வாய்ப்புகளானது இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாறுறதுக்கு காரணம் மாதக்கோள்கள் தான். இந்த மாதக்கோள்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் நல்லபடியாக இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு நெருக்கடிகளையும் ஏற்படுத்தியிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைகள் அப்படிங்கிறது மாறி மாறி தான் இருந்திருக்கும். ஏழரை சனி நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றதையே நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னுமே உங்களுக்கு பிரச்சனைகளானது இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருக்கிற டிசம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ர நிலையில இருந்து விடுவிச்சிட்ருக்காரு. ஸோ வக்ர நிலையில இருந்து மாறக்கூடிய இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு நிறைய யோகங்கள் இருக்குது. அதே போல் மகரத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அவர் இந்த டைம் வந்து சாதகமாக இருக்கார். மேலும் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். படிப்படியான முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். கடந்த ஒரு சில மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது டிசம்பர் ரொம்ப நல்லா இருக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதார ரீதியான மேன்மை அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த வருடம் முன்னாடி இருந்த மாதங்களை விட, அதாவது வருடம் தொடங்கினதுலேருந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருந்திருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உழைப்புக்கான வெற்றிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த டைமில். ஆனால் இந்த நவம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிசம்பர்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. தனிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொது விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், திருமணம், பணவரவு, வேலை, இப்படி எல்லா விஷயங்களுமே ரொம்ப அமோகமாக தான் இருக்குது. நல்ல பலன்களை தான் நீங்கள் பெறுவீங்க. ஸோ இந்த காலத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன செய்யணும்னா, முழுக்க முழுக்க யாரையும் நம்பக்கூடாது. உங்களால் என்ன விஷயங்களை செய்ய முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு இந்த டிசம்பர் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் அடுத்த வருடத்தை உங்களுக்கு சிறப்பாக்கி கொடுக்கும். அதனால் எல்லா முயற்சிகளையும் எடுத்து வைங்க. அதற்குரிய சரியான ஒரு நேரம் இதுதான். குடும்பம், திருமணம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா குடும்ப ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலவையாக தான் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சொத்துக்கள் ரீதியான தகராறுகளானது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை, சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவாக தான் இருக்கும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தின் மேலும் அக்கறைகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கணும். திருமணம் ஆனது கைகூடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியம் இருக்குது. அதே போல் குழந்தைகள் கல்வியில், திருமண விஷயங்களில் நிச்சயமாக முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ கல்வி பயிலக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக டிசம்பர்லலாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை செய்யக்கூடியவங்க, வணிகம் செய்யக்கூடியவங்க, பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கான பலன்கள் கண்டிப்பாக இப்போ வந்து பெற ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த நவம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா அப்படின்றது ஒவ்வொருத்தங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து வந்து மாறி இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. இந்த டிசம்பர் அப்படி இருக்காது. இந்த டிசம்பர்ல இருந்தே உங்களுடைய உழைப்புக்கான பலன்கள் எல்லாமே வந்து நீங்கள் பெற ஆரம்பிச்சிடுவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதுவும் இந்த டைமில் ஊழியர்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வேலை செய்யக்கூடியவங்க, இல்லை நீங்கள் எங்கேயும் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்க கூட இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாத்தோடையும் வந்து சகஜமாக வந்து பழகலாம். ராகு மற்றும் கேதுவினுடைய தாக்கம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் யாரோடைய பேச்சையும் வந்து கேட்டு நடந்துக்காதீங்க.
நீங்களும் உங்களுடைய பேச்சை வந்து கட்டுப்படுத்திக்கணும். அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் யார்ட்டையும் வந்து பேச வேண்டாம். குருவுடைய பார்வை இப்போ கிடைக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு பார்வையால் வருமானம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் எப்போ ராகு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் வந்து என்ட்ரி ஆகிறாரோ அப்போ உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். சனி பகவானும் இருக்கார், ராகு பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு கிரகங்களுடைய தாக்கங்கள் இருக்கும் பொழுது சேமிக்க முடியாது. சேமிக்கணும்னு நீங்கள் நினச்சாலுமே கூட அது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே நிறைய செலவுகள் வந்துடும். புதுசாக வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் டிசம்பர் மாதத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாகி உச்சம் பெற்று வக்ரம் அடைய போகிறாரு. ஸோ வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பொருளாதார ரீதியாக பெரிய பலன்கள் வந்து கிடைக்கும். முயற்சிகளுக்கெல்லாம் உடனடி பலன்கள் கிடைக்கும். நீங்கள் என்ன முயற்சிகள் பண்ணுறீங்களோ அதெல்லாம் அப்பப்போ உடனுக்குடன் பலன்களை பார்ப்பீங்க. பணவரவு அபரிவிதமாகவே இருக்கும். அதே போல் குரு பகவான் ஏழாவது வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடியது மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம்தான். உச்சம் பெற்ற குரு பகவான் ராசியை மட்டும் பார்க்க கிடையாது, சனியையும் வந்து பார்க்குறாரு. அப்படிங்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு அனுகூலத்தை தான் வந்து கொடுக்கும். ஸோ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. வெளிநாட்டு வேலை முயற்சிகள் எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் டிசம்பரில் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் திருமணமானது இருக்கும். மகர ராசிக்காரங்க இவ்வளோ நாளாக திருமணத்தில் தடைகளை பார்த்துருப்பீங்க. திருமணம் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகாமே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு திருமணம் அப்படின்றது நடக்கும். எல்லா தடைகளுமே வந்து விலகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த கடைசி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. அது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி பகவானை நினச்சோ ராகு பகவானை நினச்சோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு குரு வந்து சிறப்பாக இருக்கிறாரு. குரு தன்னுடைய பார்வையை வந்து செலுத்துறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதாவது தொழில் விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் சிக்கல் அப்படின்னு எதுவுமே இருக்காது. இந்த கடைசி மாதம் தான் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சியை வந்து கொடுக்க போகுது. தொழில் செய்கிறவங்க, வணிகம் செய்கிறவங்க எல்லாம் இந்த டிசம்பரில் வந்து ரொம்ப சிறப்பான நிலைக்கு வந்துடுவீங்க. நிதி நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல வியாபாரம், நல்ல ஒரு தொழில் நடக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வருமானத்துக்கு குறைவு இருக்காது. வருமானம் தேவையான அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த வருமானத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு உழைப்புகளையும் கொடுக்கணும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த 2025 பிறந்ததுலேருந்தே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் நிறையவே பார்த்துருப்பீங்க.
அதே போல் தான் இந்த கடைசி மாதமும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். குறிப்பாக பருவகால நோய்களானது வரலாம். இதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ மகர ராசியை உடையவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும். ஸோ அதையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த டைம் ஃபுல்லாகவே இந்த டிசம்பர் மாதத்தில் முழுக்க முழுக்க வந்து பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த மாதத்தை உங்களால் சிறப்பாக கொண்டு போக முடியும். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த நவம்பர்லேருந்தே உங்களுக்கு முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாம் இருக்குது. இந்த நவம்பரும் டிசம்பரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நவம்பர்லேயே கிரக நிலைகள் மாறிடுச்சு அப்படிங்கும்பொழுது டிசம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். எல்லா முயற்சிகளுக்குமே நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. சொல்லப்போனால் மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நவம்பரை விட டிசம்பர் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்க போகுது, என்னென்ன காரணங்களால் உங்களுக்கு தடைகள் ஏற்படுது, என்னென்ன கிரகங்கள் எப்போ மாறுது, எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களானது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்திருக்கும். பயனளிக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ பதிவு இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இனிமேல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்பவே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பரிகாரத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கூடவே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.